வணக்கம். கொளத்தூர் இரட்டை சிவாலயத்தில் நடைபெறும் கார்த்திகை தீப பெருவிழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வரவேற்று மகிழும் தெய்வ திரு கே என் சரவணன் அவர்கள் ஆசியுடன் சிவனடியார் திருக்கூட்டம், கொளத்தூர் இரட்டை சிவாலயம்.
நானே நேரில் அழைத்ததாக கருதி அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சிவ கே என் சரவணன்.
வணக்கம். கொளத்தூர் இரட்டை சிவாலயத்தில் நடைபெறும் கார்த்திகை தீப பெருவிழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வரவேற்று மகிழும் தெய்வ திரு கே என் சரவணன் அவர்கள் ஆசியுடன் சிவனடியார் திருக்கூட்டம், கொளத்தூர் இரட்டை சிவாலயம்.
நானே நேரில் அழைத்ததாக கருதி அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சிவ கே என் சரவணன்.
தீபம் மலை மேலே தெரிகின்றது, கோயில் மணியோசை ஒலிக்கின்றது. தாயின் தயவோடு ஏழை அடியேனை வாவென்றருணாச்சலம் அழைக்குது. தீபம் மலை மேலே தெரிகின்றது. எத்தனை கோயில் நான் அலைந்திருப்பேன், எத்தனை மந்திரம் நான் ஜபித்திருப்பேன். நெஞ்சம் உருக அருணாச்சலத்தில் பஞ்சாட்சரத்தை மனதில் நிறைத்தேன். இதுவரை காணாத சுகம் காண்கிறேன். தீபம் மலை மேலே தெரிகின்றது, கோவில் மணியோசை ஒலிக்கின்றது. தாயின் தயவோடு ஏழை அடியேனை வாவென்றருணாச்சலம் அழைக்குது. தீபம் மலை மேலே தெரிகின்றது.
மங்கள மேளம் மலை மேல் ஒலிக்க மாவிலை தோரணம் எங்கெனும்
நாலு வருஷமாக நாங்கள் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேருந்து ஒரு பிரசாதம் எங்கள் கைக்கு வந்துச்சு. அதோட சிவனுடைய பிரசாதத்தை நாங்கள் எங்கள் கைக்கு வந்தோன்னே நாங்கள் சாப்பிட்டோன்னே எங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அது தெய்வீக குழந்தை. அந்த குழந்தை பிறந்தனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் குடும்பத்தோட. இது இந்த சிவனுடைய அடியாளுக்கு எங்களுடைய நன்றிகள்லாம் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பிரசாத பழனி சார் தான் கொடுத்தாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போ இருக்கணும். அந்த சிவனோட ஆசீர்வாதம் எப்போ எங்களுக்கு இருக்கணும்.
இதனுடைய அருள் எல்லாமே இரட்டை சிவலாய சிவாலயம் கொளத்தூர்.
கொளத்தூர். பழனி சார் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்துல சிவனோட சிவனோட ஆசீர்வாதத்தால என் பொண்ணு பிறந்து இப்போ காதணியா வச்சிருக்கோம். எல்லாருக்கும் நன்றி.
பத்து வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னே வந்து இந்த தம்பி வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃபீலிங்காக இருந்தார். ஏன் இவர் வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு வருத்தமாக இருக்காங்க அப்படின்னும் போது அந்த நேரத்துக்கு கரெக்டாக கொளத்தூர் சிவன் கோயிலேருந்து பிரசாதம் வந்தது. அப்போது நான் இது எங்கள் சார்கிட்டையும் சொன்னேன், இந்த பிரசாதம் வந்து இந்த தம்பிக்கிட்ட சிவன் கோயிலேருந்து வந்தது, பிரசாதமாக கொடுத்து ப்ரேயர் பண்ணி கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணி இது கொடுத்தோம். அது சிவனோட அருளால் இந்த குழந்தை இவங்களுக்கு உருவானது. அதுலேருந்து இப்போது காதணியாக வச்சுருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து சிவனடியார்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு இந்த குழந்தைய வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சிவன் கோயிலினுடைய ஈர்ப்பு வந்து என்னமோ தெரில, ஒரு வாரமாக என்னை வந்து ரொம்ப அந்த கோயிலுக்கு போகணும் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆக்சுவலி மெடிடேஷன் பண்ணுவேன். அப்போ வந்து மெடிடேஷன் உட்காரும்போது என்னால் வந்து உட்காரவே முடியல, அழுகழுகாக வந்தது அந்த கோயிலுக்கு போகணும் போகணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் நான் போக முடியல. இருந்தும் அன்னைக்கு கனவுல வந்து கோயிலுக்கு போகிறேன். அப்போது போகும்போது அங்கே சரவணன் சாரை பார்க்குறேன். அப்போ அவர்கிட்ட நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்டேன். ஆ நல்லா இருக்கம்மா. அப்போது எனக்கு அவரை பற்றி ஒரு நினைவு, பழைய நினைவு வருது. சார் எப்படி அப்படின்ற மாதிரி ஒன்று உள்ளுக்குள்ளே நினைக்கிறேன். சார் நீங்கள் அப்படின்னு சொன்னேன். சார் வந்து நான் இங்கே தான்மா இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதுலேருந்து எனக்கு மீண்டு வர முடியல. இதுதான் இந்த மெசேஜ் சொல்லணும்னு தோணுச்சு. அவ்வளோதான்.
தீபம் மலை மேலே தெரிகின்றது, கோயில் மணியோசை ஒலிக்கின்றது. தாயின் தயவோடு ஏழை அடியேனை வாவென்றருணாச்சலம் அழைக்குது. தீபம் மலை மேலே தெரிகின்றது.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.